Hi friends, welcome to cinema Sambhavam. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய படம் ரகு தாத்தா. சுமன்குமார் அவர்கள் டைரக்ஷனில் கீர்த்தி சுரேஷ், எம்எஸ் பாஸ்கர், தேவதர்ஷினி, ரவீந்திர விஜய் இவங்களாம் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய படம் தான் இந்த ரகு தாத்தா. படத்தோட ஒன்லைன் என்னென்னா, நம்ம கீர்த்தி சுரேஷ் வந்து ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க. அதே சமயம் அவங்க வந்து ஒரு சமூக போராளியாகவும் இருக்கிறாங்க. இந்தி திணிப்புக்கு எதிராக எதிர்த்து போராடி அவங்களும் அவங்க தாத்தாவும் சேர்ந்து ஒரு இந்தி பிரச்சார சபாவை மூடும்படி செய்கிறாங்க. ஸோ இதுக்கிடையில் அவங்க வந்து ஒரு ரைட்டராகவும் இருக்கிறாங்க. அவங்க வந்து தமிழ் மேலே ரொம்ப ஆர்வமாகவும் தமிழ் ரைட்டிங் பண்ணிக்கிட்டு நாவல் வந்து எழுதுகிறாங்க. அவங்கள வந்து கண்டினியூஸாக ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் நாவல் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரியும் தமிழ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரியும் தன்னை காமிச்சிக்கிட்டு அவர் ஃபாலோ பண்ணி அவங்கள எப்படியாவது கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கிடையில் அவங்க தாத்தாவுக்கு வந்து ஒரு கேன்சர் வந்துடுது. ஸோ அவருக்கு வந்து ஒரு 3 ஆசை இருக்குது, நிறைவேறாத ஆசை, அதை நிறைவேற்றி வைங்க நான் சாவறதுக்குள்ளே அப்படிங்கிறாரு. அதில் ஒன் ஆஃப் the ஆசை வந்து கீர்த்தி சுரேஷ்க்கு எப்படியா கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. ஸோ இதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து லைஃப்பில் கல்யாணம் நடந்துச்சா, அந்த இந்தி சம்மந்தமான விஷயங்கள் என்ன ஆணுச்சு அப்படிங்கிறது தான் வந்து மீதி கதை. இதில் நம்ம இந்த ரவீந்திர விஜய் அவர்களை வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். அவர் தன்னோட நடிப்பை வந்து அருமையாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அவர் கீர்த்தி சுரேஷை ஃபாலோ பண்ணும்போதே நமக்குள்ளேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. இவர் எப்படியாவது இந்த கீர்த்தி சுரேஷை கல்யாணம் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை நமக்கு மனசில் கொண்டு வராரு நடிப்பில். அதுக்கு வந்து நம்ம டைரக்டரையும் பாராட்டி ஆகணும், அந்த ரவீந்திர விஜயும் பாராட்டி ஆகணும் அந்த கேரக்டரை கொடுத்ததுக்காக. அதே போல் இந்த கதைக்களம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற அளவுக்கு தான் இதோட விஷயம் உள்ளே இருக்குது. இதை வந்து ஒரு பெரிய ஃப்யூச்சர் ஃபிலிமாக அவர் கொண்டு போனனால பல இடத்துல இந்த இடம் படம் வந்து லேக் அடிக்க தான் செய்யுது. இதை வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக எடுத்திருந்தாங்கன்னா இந்த படம் பெஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் அவார்டே வாங்கியிருக்கும். அதே போல் இதில் நடிகர்கள் தேர்வு பண்ண விதங்கள் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதாவது கீர்த்தி சுரேஷ் ஆகட்டும், எம்எஸ் பாஸ்கர், தேவதர்ஷினி இவங்கெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான நடிப்பு, இவங்கெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டான நடிகர்கள். ஸோ கதையை வந்து இவர் இதே மாதிரி தேர்ந்தெடுத்திருந்தாருன்னா, நடிகர்களை தேர்ந்தெடுத்த மாதிரி கதையும் இவர் தேர்ந்தெடுத்திருந்தாருன்னா இந்த படம் அட்டகாசமான படமாக வந்து ஆயிருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமு, பட் அதான இதை ஃபியூச்சர் ஃபிலிமாக பண்ண போய் ஒரு கோட்டை விட்டதாக தான் நான் சொல்லுவேன். ஸோ டைம் கிடைச்சா பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.